ஹை ஃபிரண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களா நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப் உங்களோட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிப் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது என்ன செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் இல்லைண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க அப்படி உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள் வெல்கம் டு நம்ம ப்ரெஷர் உக்கிற யூஸ் பண்ணியில் சில நேரத்தில் நம்மளுக்கு கே விசில் கூட ஒழுங்காக அடிக்காது ரெண்டாவது வலியும் செஞ்சிடும் இது பல காரணங்கள் இருக்குது இன்றைக்கி நம்ம வந்து இதை சார்ந்து ஒரு ரெண்டு டிப்பு பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு வந்து கட்டை வந்து நம்ம வந்து இருக்கிற அழுக்குகளை அதில் இருக்கிற பெக்டீரியாக்களை நம்ம எப்படி வெளியாக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன டிப்பை பார்க்க போகிறோம் ஓகே நான் வந்து ஏற்கனவே போன வாரம் எனக்கு வந்து இந்த பெரிய ப்ரெஷர் குக்கரை வந்து எனக்கு மூடவே முடியலை என்னென்னு பார்த்தா சரியான அழுக்கு இருந்துச்சு நம்ம டெய்லி கழுவை தான் செய்கிறோம் அப்புறம் தான் வந்து அப்புறம் வீட்டு கையோட கல்வி வீட்டை அப்புறம் மாட்டி பார்த்து எனக்கு நல்லாவே மாட்ட முடிஞ்சிச்சு அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் ஓகே இப்போ நம்ம வந்து ரெண்டு ப்ரெஷர் உடைய கட்டை நம்ம வந்து உங்களுக்கு கழுவி கட்டுறேன் கொஞ்சோன்னு லிக்யூட் அதாவது பிங்காய் அழுகிற லிக்யூட் வாஷிங் லிக்யூட் கொஞ்சம் போடுங்க வினிகர் ஒரு ஸ்பூன் போடுங்க சாதாரண பைப் தண்ணி போடுங்க சுடு தண்ணி ஊற்றிடாதீங்க அப்புறம் கே அந்த இது வந்து நம்மளுக்கு லேசாக ஈஞ்சிரும் அதை பார்த்துக்கிறோங்க கேஸ் கட்டி நம்மளுக்கு ஈஞ்சிரும் அதோட இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும் அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து சாதாரண சின்ன துணியை மட்டும் வச்சு நீங்கள் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிடலாம் அவ்வளோதான் வேலை முடிஞ்சு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் ஊறின பிறகு நீங்கள் சாதாரண ஒரு துணியை எடுத்துக்கிறோங்க இல்லைன்னா லைட்டான ஸ்பாஞ்சு எடுத்துக்கிறோங்க நல்லா சாஃப்டான ஒரு ஸ்பாஞ்சை எடுத்து தேய்ச்சி கழுவிட்டினாலே முடிஞ்சிருச்சு ரொம்ப கசாரான அதாவது ரொம்ப இருக் ரொம்ப கசாரான ஒரு பொருளை வச்சு தேய்க்க வேண்டாம் நல்லா சாஃப்டான ஸ்பாஞ்சு இல்லைண்டா துணி எதையோ வச்சு நீங்கள் தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணிடுங்க உங்களுக்கு ஈஸியாகவே க்ளீன் ஆயிரும் இதில் உள்ள பெக்டேரியாக்களும் உங்களுக்கு போயிடும் இல்லை வினிகர் போட்டிருக்குறோம் அதில் உள்ள பெக்டீரியாவும் உங்களுக்கு போயிடும் இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ணுறத பொறுத்து மா வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைண்டா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது நம்மளுக்கு இல்லைண்டா வவுத்துப்போக்கு வாந்தி இதுகள்லாம் வர சான்ஸ் இருக்குது இந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க ஓகே அவ்வளோதான் ஒரு பத்து நிமிஷம் வைங்க அந்த சோப்பு லிக்யூட்டில் உள்ளுக்கு கொஞ்சம் வினிகர் ஊற்றி வைங்க ஊற வச்சிட்டு ஒரு துணியை வச்சு இல்லைன்னா ஒரு சாப்பிட்டான் ஸ்பாஞ்சை வச்சு இந்த மாதிரி அப்படியே அந்த உள்ளுக்கில் அப்படியே ஒரு ஒரு இது அந்த துணியை அப்படியே உள்ளுக்கில் கை விட்டு அப்படியே அந்த உள்ளுக்கில் வர்ற மாதிரி அப்படியே எடுத்தீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் உங்களுக்கு வந்துடும் நம்ம எல்லா ரெண்டு கேஸ் நம்ம வந்து க்ளீன் பண்ணது என்ன லட்சணத்தில் இருக்குன்னு நீங்களே பாருங்க அந்த உள்ளுக்கில் சிற நேரத்தில் ஏதாவது அழுக்குகள் ஒட்டிக்கிட்டு இருக்கும் ஓகே அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறங்க க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்களேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு மூடி மூடுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் ஓகேயா இது வந்து பழைய மடலுடைய குக்கருடைய கட்டு தான் இப்போ வந்து பல மாதிரி வந்திருக்குது இந்த கட்டு இந்த மாதிரி வச்சிடாமல் எதுக்குலையும் சொரிய வச்சிடாமல் இந்த மாதிரி தொங்க விட்டுக்கிறோங்க இந்த மாதிரி தொங்க ஊட்டி உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு உங்களுடைய கேஸ்கட் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும் இது ரொம்ப பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இப்போ நம்ம அதை வந்து கழுவிட்டு அடுத்தட்டி போட்டு போகலாமா இப்போ நம்மளுடைய ப்ரெஷர் குக்கருடைய விசில் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் விசில் எடுத்துக்கிறோங்க இந்த விசில் நம்ம எப்போவுமே லேசாக அப்படி கழுவி ஸ்பாஞ்சில் அப்படி கழுவி இல்லை சோப்பு தண்ணி கொஞ்சமாக ஊற வச்சு கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுருவோம் அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு நம்மளுக்கே தெரியாது ஏண்டா நம்ம கணக்கு தெரியாத அழுக்கு கணக்கு தெரியாத க்ளீன் பண்ணுறோம் கணக்கு தெரியாத அழுக்கை எப்படி க்ளீன் பண்ணலான்னு ஒரு டிப் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ரெஷர் குக்கருடைய விசில் எடுத்து வச்சுக்கிறோங்க அதுக்கு போட வேண்டிய பொருள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு சட்னி கரண்டி அளவுக்கு வினிகர் போடுங்க ஒரு காஸ்பூன் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போடுங்க இல்லை உங்கள்கிட்ட வீட்டில் வினிகர் இல்லைன்றா அதை எடுத்துருங்க பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓகே ஆப்பச்சோட எல்லாருமே இருக்கும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டு ஹாட் வாட்டர் ஒரு கப்பு ஊற்றுங்க ஊற்றி இந்த விசில் வந்து அஞ்சுலேருந்து இருந்து பத்து நிமிஷம் ஊற அப்புறம் கலட்டம் ஓகே இந்த விசில் வந்து நீங்க ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த முறைப்படி கிளீன் பண்ணி பாருங்களேன் ரொம்ப ஈஸியாக நீங்கள் இப்போ நம்மளுக்கு ரொம்ப நேரமாக ஊறவெலாம் இல்லை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் தான் ஊறி இருக்குது ஓகே அதுக்கெல்லாம் நம்ம வந்து கேஸ் கட்ட கழியாச்சு ம் ரெண்டையும் ஒரே நேரத்தில் நான் செஞ்சேன் வேலை செஞ்சேன் இது ரெண்டு வேலை நீ பார்த்தது அதுக்கப்புறம் ஒரு அஞ்சிலேருந்து பத்து நிமிஷம் நான் நினைக்கிறேன் ஒரு ஏழு நிமிஷம் எனக்கு ஊரி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வெது வெதுப்பெலாம் நம்ம சுடுதெல்லாம் நம்மளுக்கு அங்கிருச்சு இந்த பாருங்கள் அழுக்கை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள் இந்த விசிலில் வந்து நம்மளுக்கு நல்லா அழுக்கு சேருது இந்த மாடலில் உள்ள இதில் இதில் வந்து அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை ஓகே நான் உங்களுக்கு கலட்டி கட்டுறேன் பாருங்களேன் அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை அதில் வந்து சரியான அழுக்கு சேருது மட்டும் ரெண்டு வாரம் உனக்கு தான் கழுவுனேன் அதுக்கெல்லாம் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள் நானே இதை எதிர்பார்க்கல அது நம்ம கலட்டி ஊற வச்சா தான் நம்மளுக்கு தெரியும் அதுதான் நம்ம வந்து எப்போவுமே நம்ம வந்து கலட்டி நம்ம வந்து ஊற வச்சுக்கிறணும் இந்த மாதிரி அதை போட்டு எல்லாத்தையும் போட்டுருங்க போட்டு ஒரு ப்ரஷ்ஷு டூத் டூத் ப்ரெஷ்ஷு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாதே இருக்கும்ல அதை வச்சு லேஸாக தேய்ச்சாலே உங்களுக்கு அந்த அழுக்கு எல்லாமே அவங்களுக்கு வெளியாயிரும் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படியே க கழுவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ப்ரெஷர் விசில் வந்து குக்கருடைய விசில் வந்து ஈஸியாக கிளீன் பண்ணலாம் இது சிரமமே இல்லை உங்களுக்கு கழுகுறதுன்னு பார்த்தா வேற அரை நிமிஷம் தான் ஊறதுக்கு தான் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊறணும் நீங்கள் இப்படி கே கிச்சனை க்ளீன் பண்ணாலே இதை ஊற வச்சுட்டேன்லேயே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு கழுவி காய வச்சு நீங்கள் பாட்டுக்கு போயிடலாம் ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான் ஆனால் இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிறணும் அப்போ தான் நம்மளுக்கு வந்து போக்கு வாந்தி இதுகள்லாம் வராது இதோடைய கிருமிகளை நம்ம கண்டிப்பாக அகட்டிடணும் கெட்ட பெக்டீரியாக்கள் நம்மளுக்கு வந்து இருக்குது பார்த்தீங்களா அதை நம்ம வந்து அகட்டிடலாம் ஓகே அதே மாதிரி இந்த அழுக்களை நம்ம வெளியாக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது நம்ம டெய்லி இந்த ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறோம் அதனால் இதே இதையே நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த விசிலும் ரொம்ப நாளைக்கு இருக்கும் அதே நேற்று நம்மளும் ஒரு ஆரோக்கியமான சமையலை சமைச்சு கொடுக்குறோங்க ஒரு திருப்தி இருக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிறோங்க நல்லா கழுவிடுங்க அந்த அழுக்கெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா கழுவிட்டு அந்த இதை கையோடையே மூடி வச்சுருங்க அப்புறம் தொலைஞ்சிழஞ்சி போயிடும் மூடி வச்சிட்டு பைப்பில் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருங்க வைக்கிற இடத்துல முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக க்ளீன் ஆயிடுச்சு பார்த்திங்களா மாதிரி அழுக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள் இப்போ நான் அதை போய் எடு கழுவிட்டு வர்றேன் பைப்பில் போய் கழுவிட்டு வரேன் இந்த அழுக்கை பார்த்திங்களா எவ்வளோ இருக்குன் இவ்வளோ அழுக்கு வந்திருக்கு நம்மளுக்கு வெறும் பத்து நிமிஷத்தில் ஊர் இவ்வளோ அழுக்கு வந்திருக்கு அப்புறம் இப்போ கழுவியாச்சு இப்போ காய வச்சு நீங்கள் வைக்கிற இடத்துல வச்சுருங்க இதனால் உங்களுக்கு விசிலில் வந்து விசில் மூலியமாக வர்ற பிரச்சனை உங்களுக்கு வராது ரொம்ப நாளைக்கு தாங்கும் இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிச்சே அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிச்சாப்பிடா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க பளிச்சுண்டு எவ்வளோ சுத்தமாக போயிடுச்சு நீங்களே பாருங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீல் பேக்க சொல்லுங்கள் டிப் நம்பர் மூணு அப்புறம் நம்ம சட்டி பாத்திரம் தேய்க்கிறது வீம் பவுட்ரு வாங்குவோம் அதில் வந்து இறக்கிய வந்து அஞ்சு ஓட்டை இருக்கும் இங்கே இந்த தான் இருக்கும் நான் சின்னது தான் வாங்குவேன் இது எனக்கு ரொம்ப நாளைக்கே வரும் நம்ம சட்டி பாத்திரத்துக்கெலாம் சில நேரத்தில் போட்டு தேய்ச்சிக்கலன்னா அந்த மஞ்சள் பூத்து இருக்கெல்லாம் நம்மளுக்கு போயிடும் நம்மளுக்கு திடீர்னு ஏதாவது முடிஞ்சிருச்சு அப்படின்னா இதை போட்டு நான் கழகிக்கிருவேன் அப்போ நீங்கள் வந்து சின்னதாக ஓட்டை ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வச்சு ரெண்டு ஓட்டை இல்லை ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கிறேங்க இல்லைன்னா அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை என்ன செய்யுங்க லேசாக சூடு கட்டி அப்படியே வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் ஓகே தான் இந்த மாதிரி ரெண்டு ஓட்டை போட்டு வச்சுக்கிறோங்க ரெண்டு ஓட்டையே ஒரு ஓட்டையே நீங்கள் போட்டு வச்சுக்கிறங்க அப்போ உங்களுக்கு வந்து அந்த கொட்டுறது வந்து நிறையா கொட்டாதில்ல கொஞ்சமாக அப்படி ஒரு சட்டி கிழனா கொஞ்சமாக அப்படி கொட்டி நீங்கள் தேய்ச்சி கழுவி வரலாம்ல இதனால் உங்களுடைய இந்த விம் பவுடரும் உங்களுக்கு வந்து சீக்கிரம் கெட்டுப்போது இந்த சட்டி பத்திரம் தேய்க்கிறதுக்கு சபீனா பவுட்ரு விம் பவுடர்லாம் சொல்லுவாங்களா அதே மாதிரி தான் இது வந்து ஜிப்பு பேர் வந்து ஜிப்பு அவ்வளோதான் நல்லா சட்டி பத்திரம் நல்லா பல பழம் நல்லா பளிச்சுன்னே போகும் கொஞ்சம் தன்மை இருக்கும் முட்டை ஓடு ஓடி இது மாதிரியே இருக்கும் அது ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த மாதிரி கொஞ்சமாக கொட்டி நம்ம தேய்ச்சிடலாம்ல அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஓட்டை போட்டுக்கிறோங்க இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக்கை பிச்சிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஓட்டையாக போகல இப்போ ரெண்டு ஓட்டையாக இருந்தால் நீங்கள் கூடுதலான நாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம் அதுக்கு தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க இப்போ நம்பர் நாலு உங்கள் மிக்ஸி ஜார் நீங்கள் ஏதாவது தூள்கள் பண்ண போகும்போது எப்படி தான் காய வச்சு துடைச்சாலும் அதோட லேசாக ஈரப்பசை இருக்கும் அதை தவிர்க்கறதுக்கு இந்த கடாயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கிறேங்க கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு கரண்டியை நடுவுக்க வச்சு ஒரு மரக்கரண்டியை வச்சு அது மேலே வச்சுருங்க அப்போ உங்களுக்கு நல்லாவே கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா காஞ்சிரும் ஓகே ஊறு சுட்டு தண்ணி கூட உங்கள் மிக்ஸி ஜாரில் இருக்காது அதுக்கப்புறம் நீங்கள் தூள்கள் பண்ணிக்கிறலாம் இன்றைக்கி போட்டில் கட்டி இப்போ அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் பில்ல சந்திக்கலாம் வயசையும்